அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் puthuvai thamizhan. மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், எந்த ஒரு செயலை தொடங்குவதாயினும் அனுபவம் வேணும், அனுபவம் வேணும், எல்லாத்துக்குமே அனுபவம் வேணும் அப்படி என்று சொல்றது முற்றிலும் உண்மைதான். இருப்பினும் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு சாதனையாளரும் எந்த ஒரு செயலை தொடங்கும் போதும் அனுபவத்துடன் இறங்குவதில்லை. அதோடு பிறக்கும் பொழுதே அனுபவத்துடன் பிறப்பதில்லை. அதற்கான காரணம் என்ன? அனுபவம் என்பது தோல்வி. நாம் காண்கின்ற தோல்விகளை வைத்துத்தான் அனுபவம் பெறப்படுகின்றதே தவிர எடுத்த உடனே முதற்படியிலே கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பொழுதுமே அனுபவம் கிடைக்காது. எனவே நீங்கள் செய்ய போகும் செயலுக்கு, செய்ய தொடங்குகின்ற செயலுக்கு அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை என்று பிறர் சொல்வதை வைத்துக் கொண்டோ அல்லது நீங்களாகவே எண்ணிக்கொண்டோ அந்த செயலை செய்யாமல் விட்டு விடாதீர்கள். நீங்கள் அந்த செயலில் முதற்படியை எடுத்து வையுங்கள். அடுத்த அடி என்ன செய்ய வேண்டும் என்பதை முதலாவது படியில் ஏற்பட்ட அனுபவம் உங்களுக்கு சொல்லும். எனவே அனுபவம் இல்லை என்று கூறிக்கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்யாமல் விட்டு விடாதீர்கள். நீங்கள் முதல் படி எடுத்து வைப்பதே முதலாவது அனுபவம். இரண்டாவது படிக்காக அந்த முதலாவது அனுபவம் உங்களுக்கு உதவி செய்யும். எனவே பிறக்கும் போது எவரும் அனுபவத்துடன் பிறப்பதில்லை. செய்ய செய்ய ஒரு செயலையும் செய்ய செய்யத்தான் அனுபவம் பிறக்கின்றது. எனவே முதலடி எடுத்து வையுங்கள், அனுபவம் தானாக வந்து சேரும். எனவே அனுபவம் உங்களை சார்ந்தது, பிறரிடமிருந்து வருவதில்லை. எனவே தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.